சனிக்கிழமை அனுமனை ஏன் வழிபடுகிறோம் தெரியுமா? அனுமன் பக்தராக இருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சனிக்கிழமை அனுமனை வழிபடுவதற்கான மிக முக்கியமான காரணம், ராவணன் தன் மகன் பிறக்கும் போது அனைத்து கிரகங்களும் நேர்கோட்டில் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். எனவே அவர் சனி பகவானை பிடித்து ஒரு சிறையில் அடைத்தார். சில ஆண்டுகளுக்குப் பிறகு சீதாதேவியிடம் தூதராக வந்த அனுமனை பிடித்து அவரது வாலில் ராவணன் தீ மூட்டினார். இதில் கோபமடைந்த அனுமன் இலங்கையை எரித்துவிட்டு தப்பிச் செல்லும் வழியில் வாயுதேவன் அனுமனை தடுத்து நிறுத்தி சனி பகவானை காப்பாற்றும்படி கேட்டுக்கொண்டார். அப்போது ஒரு குகையிலிருந்து அழுகுரல் கேட்டது. அனுமன் அந்த குகையை உடைத்து சனி பகவானை காப்பாற்றினார். தன்னை காப்பாற்றியதற்காக சனி பகவான் அனுமனுக்கு நன்றி கூறி, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அனுமன், எனக்கு எதுவும் வேண்டாம். அதற்கு பதிலாக என் பக்தர்கள் மீது உங்களது தீய பார்வை செல்லக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். அனுமனின் இந்த தன்னலமற்ற செயலை கண்டு மகிழ்ந்த சனி பகவான் அனுமனுக்கும் அவரது பக்தர்களுக்கும் சனி தோஷத்திலிருந்து நிவாரணம் அளித்து வரம் தந்தார். அன்றிலிருந்துதான் பக்தர்கள் சனிக்கிழமைகளில் அனுமனை வழிபடத் தொடங்கினார்கள். ஸ்ரீ ஆஞ்சநேயா நமகம்.